Welcome back to Venkat95 views. Hello, hi, வணக்கம் மக்களே. இன்றைக்கி பிக் பாஸை பற்றி தாங்க சொல்லணும். உண்மையிலேயே விஜய் சேதுபதி சாரை நம்ம ஹோஸ்ட்டு வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இருந்தான். விஜய் சேதுபதி வந்து இன்றைக்கி மாஸ் மாஸ் பக்கா மாசுங்க.
இன்னைக்கு ஆமா, ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணியிருக்கிறாருங்க இன்னைக்கு. யார் யாரெல்லாம் அப்படி ஃபீல் பண்ணீங்க? ஒவ்வொரு scene by scene by scene by claps தாங்க. நீங்கள் யார் யாரெல்லாம் இப்படி ரசித்து ரொம்ப என்ஜாய் பண்ணி இன்னைக்கு சீசன் 9 பார்த்தீங்கன்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட வீடியோ வந்து லைக் போடுங்க, நிறைய பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இதில் என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம என்னென்னலாம் கேட்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருந்தோம், நம்ம உங்களோட பேசிகிட்டு இருந்தோமோ, அது எப்படியோ தப்பி தவறி விஜய் டிவிக்கும் போயிருக்குதா, இல்லை பிக் பாஸ்க்கு தெரிஞ்சுதா, இல்லை விஜய் சேதுபதி சார் தெரிஞ்சுதா தெரில. நம்ம என்ன மனசில் ஆழ் மனசில் என்னென்னலாம் தோணுச்சோ அதை அப்படியே கக்கிட்டாருங்க.
ஆமாங்க, நம்மளுடைய ஆதங்கங்கள் தான் நம்மளுடைய இந்த வீடியோவில் வந்து நம்ம வெளிப்படுத்தி இருக்கிறோம். நம்ம வந்து ஏடாகுடமாக பேசுகிற இது இல்லை, நம்மள வந்து யதார்த்தமாக நம்ம பேசுகிறோம். உள்ள என்ன நடக்குது, நமக்கு என்ன ஃபீல் ஆகுது, ஒரு யதார்த்தமான ஒரு சராசரியான ஒரு மனுஷன் இந்த மாதிரி ஒரு கேம் ஷோவை பார்க்கும்போது நமக்கு என்ன ஃபீல் பண்ணுறோமோ அதை தான் நம்ம வீடியோவாக நம்ம போடுறோம். ஸோ நம்மளுடைய அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த லைனுக்குள்ளே அந்த ஜோனுக்குள்ளே இருக்கிறவங்கெல்லாம் நம்ம எல்லாருமே வந்து இதில் இணைஞ்சு நம்மளோட கமெண்ட்ஸை வந்து நம்ம பதிவிடுறோம். அதுதான் உண்மை. இப்போது நம்ம கேட்ட எல்லா கேள்வியுமே இங்கே அப்படியே இன்னைக்கு விஜய் சேதுபதி கேட்டது எங்களுக்கு எதுவுமே புரியவே இல்லை. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா சீசன் 9க்கு வந்து ரொம்ப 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 எதிர்பார்ப்பு இருந்ததுங்க. அந்த எதிர்பார்ப்பெல்லாம் இந்த 4 வாரமாக 25 26 நாளாக வேஸ்ட்டாக போச்சு. அதனால சரி இந்த வாரமும் ஆமாம்
நம்ம அதுதான் சொல்ல வரேன். நம்ம கனியுடைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருந்தோம். நிறைய பேர் என்ன வந்து ஒரு 2-3 பேர் சொல்லியிருந்தீங்க கமெண்ட் பாக்ஸில் கூட, இல்லைங்க கனிலாம் நல்லா விளையாடுங்க, நல்லா எங்கெங்க விளையாடினாங்க,
நல்லாவே விளையாடலைங்க அவங்க வந்து.
அவங்க விளையாட்டையும் கெடுத்து மற்றவங்களையும் கெடுத்து குடி சேவராக்குனாங்க தான் சொல்லணும்.
ஆமா, இது வந்து கேம் ஷோங்க. அதை தான் நாங்கள் சொல்கிறோம். இது வந்து கேமு. மற்றவங்களுடைய முகத்திரையை கிழிச்சு அதுக்கான வெளிப்பாடு வந்து மக்கள் எப்படி அதை பார்க்குறாங்க, மக்களை எப்படி ரசிக்கிறாங்க அப்படின்றது தாங்க இந்த ஷோ. இதில் வந்து இவங்க என்ன பண்ணிடுறாங்க, தனக்கு அக்கான்ற ஒரு அடையாளத்தை வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு அவங்க நல்லா ஸ்மார்ட் ப்ளே பண்ணுறாங்க. அவங்க ரொம்ப பயங்கரமான வில்லி தான் அவங்க. நிஜமாலுமே பார்க்க போனீங்கன்னா அவங்கள பார்க்கும் போதே தெரியுது, உள்ள வந்து ஒரு வில்லனுக்குரிய வேலை தான் கனி பண்றாங்க. அதை தெரியப்படுத்தி இருக்கிறாரு இன்னைக்கு விஜேஎஸ். இதைத்தான் நாங்க சொல்றோம்.
அதாவது முன்னாடிலேருந்து அதான் சொல்லிட்டு இருக்கோம், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஏன்னா அது உள்ள ஃபுல்லாக வன்மம் வன்மம் வன்மம்.
இல்லைன்னா அவங்க வந்து வாட்டர் மெலனுக்கு மட்டும் சொல்றாங்க. ஏன்னா வாட்டர் மெலன் மேல அவங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவலா ஒரு வன்மம் இருக்கு. வாட்டர் மெலன் மட்டும் சட்டை போடாம இங்கேயும் அங்கேயும் தெரியா. ஏங்க அவர் வயசானவர்னு சொல்றீங்க, கிண்டல் பண்றீங்க, அவரை விடுங்க, வயசான மனுஷன், நீங்க ஏங்க அவரை பார்த்துட்டு இருக்கீங்க? இங்கே சின்ன பசங்களா இருக்கிற இந்த எஃப்ஜேவாவது இருக்கட்டும், சபரி இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்றது, சட்டையே போடாம தான் தினமுமே அந்த ரூம்ல பார்த்தீங்கன்னா டீலக்ஸ் ரூம்ல வந்து என்ன சொல்றது, நடந்துக்கிட்டும் இங்கிட்டும் அங்கிட்டும் போயிட்டு வர்றாங்க.
அதுவும் சபரிலாம் வந்து டவுலை கட்டின்னு சுற்றுறதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியுமாங்க? வீடாங்க இது.
அதை வேற, ஆமா, அதை வேற அத்தனை தடவை என்ன அசிங்கமா நம்மளுக்கு எப்படிங்க அதெல்லாம் சொல்றது, பார்த்தவங்களுக்கு தெரியுங்க அவனோட ஆக்டிவிட்டீஸ்லாம் என்னமா இருந்தது. அந்த ரம்யா முன்னாடி ரம்யா தங்கச்சின்றான், அப்புறம் வேற மாதிரி நடந்துக்கிறாங்க எல்லாருமே. எஃப்ஜே வந்து
அதாவது ஒரு சில விஷயங்கள்லாம் நைட்டு வந்து மிட் நைட் மசாலா ஆயிடுதுங்க.
ஆமா, எஃப்ஜே வந்து கனியை வந்து அக்கான்றாங்க. ஆனா அதுவும் வேற மாதிரி தான் போகுது. அதை வந்து டீசெண்டா கனியோட பேர் கெட்டுடக்கூடாது. நிஜமாவே பார்க்க போனீங்கன்னா அதுதான் உண்மை. அதை வந்து விஜேஎஸ் வந்து இந்த இடத்துல பூசி மெழுகி தான் அவர் பேசி இருக்கிறாரு.
வஞ்ச புகச்சேனியில் பேசியிருக்கிறாரு.
கனி, ஆமா, கனி வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா நடந்துட்டாங்கன்னா அவங்களோட மரியாதையை அவங்க காப்பாத்திக்கலாம். உள்ள வந்துட்டு அவங்க கேம் ஆடுறாங்களோ இல்லையோ அவங்க மரியாதையை காப்பாத்திக்கலாம். இதே மாதிரி நம்ம வந்து அந்த இவனுக்கு எஃப்ஜேக்கு சொல்லியிருந்தோம். பாப்பா இன்னைக்கு பட்டாசு தாங்க அவர் வெடிச்சு விட்டாரு. விஜேஎஸ் வந்து இதை கேட்க மாட்டாரு, ரொம்ப வந்து பார்ஷியாலிட்டி பார்க்குறாரு அப்படின்லாம் நம்ம நினைச்சோம், பயாஸ்டா பேசுறாருன்னு.
சரவெடி.
கண்டிப்பா அது மாதிரிலாம் இல்லாம இன்னைக்கு வந்து எல்லாருமே, நம்ம மட்டும் கேட்கல, நம்மள மாதிரி நிறைய பேர் வந்து விஜேஎஸ் வந்து இப்படி பேசுறாரு, அவனுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்றாருன்னு சொன்னதனோட அந்த வெளிப்பாடு இன்னைக்கு வந்து அவரு நல்ல கேள்விகளை கேட்க, அந்த கேள்வி எப்படி இருந்ததுன்னா, அந்த அவர் கேட்டது ஊசியில அந்த வாழைப்பழத்துல ஊசியை வச்சு குத்துறா மாதிரியே இருந்ததுங்க. விஜேஎஸ் வந்து எஃப்ஜேவை கேட்டது, நீ வந்து எப்பவுமே போன தடவை என்ன பண்ணிட்டாரு, தூங்கிட்டு இருக்கிற அப்படின்னு ஒரு சப்பக்கட்டு கட்டிட்டு போயிட்டாரு. இந்த தடவை மரியாதை கொடுக்கல, ஃபர்ஸ்ட் வீக்ல செகண்ட் வீக்ல அவன் வந்து வெட்டிடுவேன்னு சொன்னது, இது எல்லாமே அடுக்கடுக்கா அவர் கேட்டாரு. அதே மாதிரி பிக் பாஸை வந்து டியூடுன்னு சொல்றது, அது என்னங்க இர்ரெஸ்பெக்ட்ஃபுல்லா நடக்கிறது. அதை தான் வந்து உள்ள வாட்டர்மெலன் சொன்னாரு. வாட்டர்மெலன் சொல்லும் போது அவன் கோச்சுக்கிட்டா அதை அசட்டை பண்ணவே இல்லை.
இல்லை இதை வேற பிக் பாஸ் ஆயாண்டவே கேள்வி வேற
பார்வதியும் சொன்னாங்க, ஆமா, பார்வதியும் அதை சொன்னாங்க. அதை உடனே அப்படியே ஒரு மாதிரி நெக்லெக்ட் பண்ணிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா பிக் பாஸ் கிட்ட போயிட்டு உள்ள நாமினேஷனுக்கு இவர் போறாரு. இங்க இவங்க பேசுனதை வந்து அங்க போய் பேசி கன்ஃபார்ம் பண்ணி அதை வந்து பெருமையா காலரை தூக்கி விட்டு எனக்கு பிக் பாஸே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றதுக்காக நாமினேஷன்ல போயிட்டு அங்க கேக்குறாரு.
கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாராம்.
அப்போ பிக் பாஸ் வந்து மௌனமா இருக்கிறாரு. இவ்வளோ பெரிய ஆளுக்கு 17 வயசுலேயே நான் இவ்வளோ சம்பாதிச்சேன், நான் இங்க போனேன் அங்க போனேன்னு கதை அளக்கிற இவருக்கு எஃப்ஜேக்கு இந்த காமன் சென்ஸ் கூட இல்லையா? இந்த கேள்வியை இந்த பதில அவர் ரொம்ப மதிக்கிற ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிற விஜேஎஸ் மூலமாவே அந்த அடியை வாங்கினது செம்மையா செவுல்லே பலார் பலார்னு அரைஞ்ச மாதிரி இருந்ததுங்க. டியூடுன்னு எப்படி கூப்பிடுவீங்க? அதுதான் அண்ணன் சொல்றது. அடுத்து சபரியை கேட்கவே இல்லையே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஏன்னா சபரி அண்ணன் அண்ணன் என்னடா உங்க வீட்லயா இருக்கு?
அண்ணன் எங்கள் அண்ணன் இந்த பாட்டு தாங்க அவங்களாம் பாடணும். எதுக்காக வந்தேன்றது மறந்துட்டாங்களேன்னு தான் வருத்தமாகுதுங்க.
அதுதான், அதுக்கு தான் எஃப்ஜே இது சபரியும் வந்து விஜேஎஸ் கேட்டாரு, நீங்க கூட அண்ணன்னு சொல்றீங்க, அது மாதிரி கூப்பிடக்கூடாதுன்னு. அவருக்கும் செம்ம செம்மம்மா.
இல்லை நானே பிக் பாஸ் தான் கூப்பிடுறேன், உங்களுக்கு என்ன
ஆமாங்க, ஒரு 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 scene by scene by scene by இன்னைக்கு தாங்க ரியாலிட்டியா இருந்தது.
இந்த மாதிரி தான் இல்லை இதை தான் நாம் நீங்கள் எல்லாம் எதிர்பார்க்குறோம்.
இதுதான் ரியாலிட்டி கேம் ஷோ.
ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் தெறிக்க விடுவார். கமலஹாசன் சார் எப்படி பண்ணுவாரோ அதே மாதிரி இப்போ நல்லா பண்ணியிருக்கிறாப்புல. இப்போ வந்து நம்ம அதே வாய் தான்.
ஆமா.
நான் அப்போ நல்ல வாயாக இருந்தது நார வாயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு நாங்கள் விஜேஎஸை பேசுகிறோன்னா நல்லா பண்ணியிருக்கிறாரு, உண்மையை பேசியிருக்கிறாரு, நம்ம கேட்க கேள்விக்கெல்லாம் பதில் சொன்ன மாதிரி இருந்தது.
ஆமா. நம்மளோட மனசுல இருந்த அந்த ஆதங்கத்துக்கு எல்லாமே இன்னைக்கு தீர்வு கிடைச்சிருதுன்னு தான் உண்மைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, வாட்டர்மெலன் ஸ்டார வந்து அவர் கேட்ட விதம் கரெக்ட்டு தான். ஏன்னா, அவர் வந்து அடிக்கடி அந்த தராதரம்னு ஒண்ணு சொல்றாரு. பட் வந்து அவருடைய இதுல பார்த்தீங்கன்னா, அவர் வந்து வயசுக்கு ஒரு வித்தியாசம் இல்லாம, நீ வந்து வாடா போடா, வாயா போயா அப்படின்லாம் பேசுறா அந்த ரம்யா. அதனால இவர் வந்து அப்படி கேட்டாரு. அத வந்து அவர் புரிஞ்சுட்டு இருந்திருப்பாரு. இருந்தாலும் திரும்பவும் வாட்டர்மெலன் நல்லா கேம் விளையாடுறாரு. திரும்பவும் இவரு இது மாதிரியான ஒரு கான்ட்ரவர்சியில மாட்டிட்டு வெளியில வந்துடக்கூடாதுன்றதுனால இந்த தரக்குறைவை வந்து கட் பண்ணுங்க.
ஒரு அலர்ட் பண்ண இருக்காரு.
யாரையும் நம்ம வந்து அது மாதிரி கீழ்த்தரமாவோ தரக்குறைவாவோ பேசக்கூடாதுன்றது தான் உண்மை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரம்யாவை பேசினாரு. ரம்யா வந்து அந்த அந்த சீட் எழுதி அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் யாரா அந்த பையன் அதில் பேசும்போது அவங்க சொன்னாங்க. அடுத்து பார்வதி திவாகரை தான் அவங்க சொன்னாங்க.
தூங்கிட்டே இருக்கிறது. ஆமாம்,
அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன யாரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து சரியில்லை அப்படின்னு பிக் பாஸ் கேட்டப்ப லெஃப்ட் ரைட் உட்கார சொல்லுவார் பாருங்க. அப்போ வந்து இவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க ரெண்டு பேர் தான் எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கிறாங்கன்னு திவாகர் பார்வதியை சொல்லிடுறாங்க.
அதெல்லாம் நான் ஆமாம், அது பிக் பாஸே சொல்லிட்டாரு.
அதை பற்றி வந்து விஜேஎஸ் கேட்டார். நமக்கும் அந்த ஆதங்கம் வந்து ஏமா அவங்கள விட்டால் உங்களுக்கு வேற யாருமே தெரியலையா அப்படின்னும் போது, அப்போ நீங்கள் ஏன் அது மாதிரி சொல்கிறீங்க? அப்போ உங்கள் குரூப்பிசத்தை காட்டுறதுக்காக உங்கள் குரூப்பில் இருக்கிறவங்கள தப்பிக்க வைக்கணும், அவங்கள சேவ் பண்ணணுன்றதுக்காக என்ன பண்ணுறீங்க, அவங்கள சொல்கிறீங்க. அதுக்கு பிக் பாஸே அந்த இடத்துல கேட்டார், எனக்கே பொறுத்துக்க முடியல, மக்கள்லாம் இதை ஏற்றுக்குவாங்களா அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருந்ததை இந்த இடத்துல விஜய் சேதுபதி சார் கேட்டது ரொம்ப செமையாக இருந்ததுங்க.
அட்ரஸ் பண்ணது சூப்பர்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீ என்னோட மோது, நான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி தான் நிறைய இடத்துல ரம்யா வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து பேசுறத நம்ம பார்க்க முடியுது. நான் எப்படி தெரியுமா வெளியில அது மாதிரிலாம் அவங்க ஒரு ரொம்ப ஓவரா உண்மையாக பார்க்க போனீங்கன்னா நான் பெரிய டான் அப்படின்ற அந்த வார்த்தையும் விஜய் சொன்னார். அப்படி தான் அவங்க நடந்துக்கிட்டாங்க. அதை வந்து ரொம்ப ரொம்ப செவிலே அந்த அரை விட்டு சொன்ன மாதிரி இருந்தது ரம்யாவுக்கு. ரம்யா அதை எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க நம்ம பெரிய, அதான் அவங்களுடைய மனப்பான்மை அப்படியா இருந்தது. அது இந்த இடத்துல வந்து நல்ல முகத்திரை வந்து நல்லா கிழித்து அவங்களுடைய இது என்ன டேலண்ட் என்னவா நீ காட்டுற அப்படின்றத அவர் சொல்லிட்டாரு. அதுவும் வெளியில நீ என்ன பண்ணிட்டு இருந்த தெரியுமா அப்படின்னு அவங்களுக்கு சொன்னதையுமே அவங்க முகமே வாடி போச்சுருந்தாலும் அது அந்த கேள்வியை வாங்குறதுக்கு காரணமே ரம்யா தான். அதே போல் பாருங்க, சபரியும் கனியும் அவர் பேசுனது என்னன்னா, இங்கே வந்து உள்ள வந்து உங்க குடும்பம் அப்படிலாம் நடத்துறதுக்கு நீங்க உள்ள வரல, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி,
அப்படியே உன் குடும்பம் இல்லை, அப்படியே உன் குடும்பமாக இருந்தால் கூட உன் குடும்பத்து குடும்பம் குடும்பன்றிய நீ நியாயஸ்த மாதிரி பேசுறிய, அப்போ நியாயம் எல்லா இடத்துலையும் இருக்கணும்ல, அதுக்கு ஒரு நியாயம் தேவையில்லையா?
ஆமா, அதுக்கான இந்த கேம் ஷோ அது கிடையாது. நீங்க இப்படியே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் நீங்க ஓட்டு போட்டு வெளியில, அப்படிதான் அது அர்த்தமா அவர் பேசினாரு.
ம், அர்த்தம். ஆமாம்,
எல்லாரையும் வெளியில அனுப்பிடுவீங்க. லாஸ்ட்ல வந்து இந்த ஒப்புச்சப்பானை வச்சுக்கிட்டு நீ என்னையா ப்ளே பண்ணுவ, இதை வந்து மக்கள் பார்ப்பாங்களா?
அப்புறம் ஆமாம்,
அப்போ இந்த ஷோ ப்ரொடியூசர் என்ன பண்ணுவாரு இப்படின்றதனோட மீன் பண்ணி தான் விஜேஎஸ் வந்து இன்னைக்கு கேட்டாரு. செம்மையா இருந்ததுங்க. ஒரு ஒரு அதான் சொல்றேனே, சீன் பை சீன் கிளாப்ஸ் தான் நாங்கெல்லாம் பண்ணோம். நீங்க என்னமா அதை ஃபீல் பண்ணீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அவர் பேசுனது கரெக்டா, யாரெல்லாம் இப்படி பேசுவாரான்னு எதிர்பார்த்தீங்களோ அப்படின்றவங்களையும் கமெண்ட்ல போடுங்க.
நாங்களே இதெல்லாம் எதிர்பார்க்கலங்க.
நிஜமா எதிர்பார்க்கலங்க. ஏன்னா காலையிலேருந்து ப்ரொமோ அவர் என்னமோ அந்த லவுட் ஸ்பீக்கரை எடுத்துட்டு வராரு. போ, இந்த தடவையும் அவர் சொதப்ப தான் போறாரு, இவங்களுக்கெல்லாம் கேட்கவும் மாட்டாரு. சரி ஓகே, என்னைக்கா இருந்தாலும் அநியாயம் பண்றவங்களுக்கு தான் எல்லா இடத்துலயும் சப்போர்ட் போல அப்படின்ற ஒரு மனநிலைமையில தான் இருந்தோம் இந்த கேம்.
இல்லை, இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்க நியாயமாக கேட்டார் பாரு, யோ 10 ஓட்டு போட்டுக்கிறீங்களே, 7 ஓட்டு 10 ஓட்டுலாம், அப்போ மற்றவங்களாம் வந்து இவங்க ஒரு 2 பேர் தான் இருக்கிறாங்களா?
ஆமா சரி, ஆமா, இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இல்ல?
ஆ இல்லை, ஆ
அப்பனா தெரியுதா இவங்க வந்து அவங்கள பார்த்து பயப்படுறாங்கன்னு தானே அர்த்தம். அதையும் விஜய் சொன்னாரு பாருங்களேன்.
ஆ ஆமாம், உண்மை.
ஆமா
பயம்னா அப்போ உனக்கு உள்ளுக்குள்ளே பயம் இருக்கிறதுனால அந்த பயத்தை நீ வெளிப்பாடு.
ஆமா, கோழைகள் தான் அது மாதிரி பண்ணுவாங்க. நிஜமா இவங்க வந்து தைரியசாலி மாதிரி நினைச்சுக்கிற கோழைகள்.
ஆமாம்.
அதனாலதான் அந்த கூட்டுக்குள்ளவே உட்காந்துக்கிட்டு நம்ம
இல்லை, அதுவும் இன்னொரு சூப்பராக இன்னொரு கேள்வி கேட்டார். என்னென்னா, சரி ரைட்டு, இப்போ இவங்கெல்லாம் நல்லா விளையாடுற பிளேயர்ஸ் தான் வெளியே அனுப்பிச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே நீங்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு உறவாடுறீங்களா, அப்புறம் யாருக்கு யாருக்கு ஓட்டு போட்டு வெளியே அப்போ அடிச்சிக்க மாட்டீங்களா, அப்போ தான் உங்கள் கேமை காமிப்பீங்களா?
ம் லாஸ்ட் வரைக்கும் இந்த 5 பேரும் அப்படியே அப்படியே ஒன்னாவே, அதுதான் பார்வதி சொன்னாங்களே, ஒட்டுக்காவே உள்ளவே வந்துடுறதுக்கு.
ஆமாம், அப்படியே ஆ ஆமாம், அது நல்லா இருந்ததுங்க.
அது நல்லா இருந்தது இன்னைக்கு பேசுனது. ஆனா என்ன ஒண்ணுன்னா, ஐயோ கம்ருதீனா எப்ப திட்ட போறாரோ திட்ட போறாரோ, இந்த பையன் எப்ப பார்த்தாலும் திட்டு வாங்குறானேன்னு நினைச்சிட்டே இருந்தோம்.
விஜிஎஸ். ஆமாம்,
நல்ல வேலைங்க இந்த தடவை கம்ருதீன் வந்து தப்பிச்சிட்டாரு.
கமருதீனுக்கு வந்து
தப்பிச்சது இல்லாம அவருக்கு ஒரு ஒரு ஸ்மைல் வருது பாருங்களேன். அது அவர் எப்படி தெரியுமா ஃபீல் பண்ணியிருப்பாரு.
ரெக்க கட்டி பறக்குதையா அண்ணாமலை சைக்கிள் அப்படிதாங்க இருந்தது.
ஆமாங்க, அவர் மனசெல்லாம் லேசா லேசா அப்படிதான் இருந்திருக்கும் போல இருக்குது. ஏன்னா எப்ப பார்த்தாலும் அந்த மனுஷனை திட்டி திட்டி அவனோட விளையாட்டை விளையாடலாமா வேணாவான்னு அப்படி ஒரு ஆமா
இல்லை, இதில் இன்னொன்று சொன்னார், சூப்பராக சொல்லி கொடுத்தாரு. நீ இதே மாதிரி உன்னை மாறி விளையாடினா, உனக்காக விளையாடினா நீ எண்டு வரையும் வரலான்னாரு. ஸோ அது வந்து எப்படின்னா, இவன் வந்து கேப்பபிள் பர்சன் தான்.
ஆமாங்க. ஏன்னா இப்போ அவர் சொல்றது ஏன்னா வியானாவும் உள்ள அதே தான் பேசியிருந்தாங்க, நாமளும் நம்ம வீடியோல அதே தான் பேசியிருந்தோம் பாருங்க லாஸ்ட் வீடியோல.
ஆமாம்,
அவர் நல்ல பிளேயர் தான், ஆனா அவர் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுறாரு. விஜேஎஸும் சரியா இப்போ கைடன்ஸ் கொடுத்தாரு பாருங்க, அப்படியே சும்மா தெளிவாயிட்டாப்புல கம்ருதீன்.
இப்படி தான் கொடுத்துருக்கணும்.
ஸோ இந்த இதுவும் வந்து அவர் போன வாரம் கொடுத்துருக்கலாம், பட் வந்து அது டைம் தான். இப்போ அவர் கொடுத்ததுக்கு நல்ல ஒரு இது ஸ்டார்ட், நல்ல ஒரு மூவாக இருக்குது இது. வியானாவும் உள்ள அப்படிதான் பேசுனாங்க. கம்ருதீன் நீங்க நல்ல பிளேயரு, ஆனா வந்து நீங்க ஏதோ கொஞ்சம் தடுமாறுறீங்க, அது மட்டும் இல்லாம கோவப்படுறீங்க, அந்த கோவத்தை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா நீங்க சூப்பர், நீங்க எண்டு வரைக்கும் வரலாம் அப்படின்னு இதைத்தான் நாங்க சொன்னோம்.
இதை விட இல்லைம்மா, இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம 2 பேரும் சொன்னோம், நேற்று கூட நடந்ததை.
அந்த யார் நல்ல குட் பர்ஃபார்மன்ஸில் உட்காந்துட்டு இருக்காம அந்த துஷாலா அவன் பேர் வந்து, ஐயோ அப்பா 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 அப்பா,
ஆமா, துஷார் அரோராலாம் போய் அந்த பக்கம் நல்ல பெர்ஃபார்ம் பண்றவங்கன்னு அந்த இடத்துல உட்காந்துருந்தாங்க பாருங்க. அது எங்க தாங்கிக்கவே முடியல. லாஸ்ட்ல இன்னைக்கு அவங்கள அசிங்கப்படுத்தின மாதிரி அசிங்கப்படுத்திட்டார்.
அதாவது செம்மையாக அசிங்கம் பண்ணாருங்க. அது அந்த அசிங்கத்தை எப்படி சொல்லணும்னு எங்களுக்கே தெரியல. இவங்க அங்கே உட்காந்துக்கல, இவங்கள மாதிரி ஆடியன்ஸ் மாதிரி தான் இங்கே இருக்கணும். உள்ளே எதுக்கு வந்தீங்க?
இதுல இதுல வேற துஷாருக்கு வந்து ஒரு கேள்வி கலந்த ஒரு பார்வை வேற, என்ன என்ன போய் சொல்லிட்டாரு அவரு, என்ன போய் சொல்லிட்டாரா அப்படின்னு.
அட்மாஸ்பியர் கூட கிடையாது. ஆமாம்,
துஷார் நீ தான்ப்பா ஆடியன்ஸ் மாதிரி தான்ப்பா நீ உள்ள இருக்க.
அவ்வளோதான். அந்த பொண்ணே தான் அப்படிதான் இருக்கு.
ஆமா, அரோராவும் அதே மாதிரி தான் உள்ள இருக்கா. அரோரா வந்து இந்த கேப்ல பாத்தீங்கன்னா உடனே கம்ருதீனுக்கு நிறைய கிளாப்ஸ் கிடைச்சதையும் டக்குன்னு போயிட்டு கம்ருதீன் கிட்ட போயிட்டு நின்று பேசுறாங்க. ஏன்னா விஜய் சேதுபதியே அவரை நல்லபடியா இந்த தடவை அட்ரஸ் பண்ணியிருக்காரு. ஆனா கம்ருதீன் இந்த தடவை செம்ம உஷாரா ஆயிட்டாருங்க. உஷாரா ஆயிட்டு அவர் என்ன பண்றாரு, அவங்க சொன்னதை இல்லடா நீ வேணா போய் பாத்துக்க, நான் உன்னை அப்படிலாம் சொல்லவே இல்லை, நீ கிளம்பு கிளம்புன்ட்டான்.
ஆமாம் ஆமாம். இது இல்லை, இன்னொரு விஷயம் யோசிக்கணும்.
கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும்.
இன்றைக்கி வந்து உடனே பாருங்கள், எப்போவுமே வந்து சண்டே வீக் தான் பண்ணுவாங்க.
ஆமா
இன்றைக்கி சாட்டர்டே கலையரசனை நாங்கள் எதிர்பார்த்தது கலையரசனு இப்போ உண்மையிலேயே அரோராவை எதிர்பார்த்தோம்.
ஆமா
ஆனால் நான் பை காட்ஸ் கிரேஸ் நாளைக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கலாம். அப்படி கிடைச்சுன்னா அரோரா அனுப்புறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு தான் சொல்லணும்.
ஆமா ஆமா.
ஏன் இன்றைக்கே பண்ணாங்கன்னா நாளைக்கு அந்த 4 வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட்டு உள்ளே வராங்க. அதுக்கு ஆமாம்.
அதனால இன்னைக்கு கலையரசன் வெளில போயிருக்கிறாரு. இது மாதிரி தான் ஒவ்வொருத்தரையும் இன்னைக்கு விஜேஎஸ் வறுத்து எடுத்தாருங்க.
ம்
நல்லா செம்மையா வறுத்து எடுத்தாரு. யாரெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணணுமோ அவங்கள அப்ரிஷியேட் பண்ணாருங்க.
பரவாயில்ல. இன்னொரு விஷயமும் நம்ம நோட் பண்ணியாமா என்னன்னா, பார்வதி வார வாரம் திட்டுவாங்க, வார வாரம் நாமினேஷன்ஸ் ஹெவியாக வரும்.
யாருக்கெல்லாம் என்னது? ஆமாங்க, இன்னைக்கும் பார்வதி ஏதாவது சொல்ல போறாரோ, அவங்க பண்றது கொஞ்சம் சிலுமிஷமா இருக்கு. அது அவங்களோட ஹைப்பரா இருக்காங்க அவங்க.
சார் என்னதான் இருந்தாலும் கலகலப்பான ஒரு ஷோவை கொண்டு போகிறது பார்வதி, திவாகர்.
ஆமா, இந்த மக்குங்களுக்கு, ஆமா, அந்த உள்ள இருக்கிற மக்குங்களுக்கு புரியல.
ஆ
நிறைய தடவை பிக் பாஸே அவளை அப்ரிஷியேட் பண்றாரு. ஒரு சில நேரத்துல அவங்க பண்றதை வந்து அட்ரஸ் பண்ணி வெல்டன் பார்வதி அப்படிலாம் சொல்றாரு.
ஆ
ஸோ இப்போ இந்த மக்குங்க என்ன பண்ணணும், அதை பொறாமையா எடுத்துக்குதுங்க. ஆனா முகத்தை அப்படியே வச்சுக்கிறாங்க, ஒரு மாதிரி வச்சுக்கிறாங்க, அப்படியே இறுக்கமா. அப்ப பார்வதி மேல இன்னும் அவங்களுக்கு வன்மத்தை தான் காட்டினாங்களே தவிர, அப்ப பார்வதி ஏதோ பண்றாப்பா, ஏதோ பண்றா, அவளை பார்த்து நம்மெல்லாம் பயப்படுவோம், அப்ப நம்ம நல்லா கேம் பிளே விளையாடணும்னு அவங்களுக்குலாம் அன்னைக்கு தோணு இருந்ததுன்னா, இவ்வளோ திட்டுக்களை இந்த 4 வாரத்துக்கு சேர்த்து வச்சு இன்னைக்கு செய் செய் செய்ன்னு சரியா வறுத்து எடுத்துட்டாரு.
அதாவது இனிமே விளையாடுற ஆட்டங்கள்லாம் வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா, ஏன் இப்போ சொல்லிட்டார்ல, அட்ரஸ் பண்ண இருப்பாங்க எல்லாருமே ஓட்டு மாறி இவங்க தான் இருக்கிறாங்களா வேறு யாரும் இல்லையான்றதை சூப்பராக சொன்னார். அதனால் இந்த குரூப்பிசம் வந்து உடையணுங்க.
ஆமா,
உடஞ்சி எல்லாரையும் என்ன பண்ணணும்னா தனித்தனியாக இந்த ரூமில் போட்டு பெட்டு இங்கே மொத்தமே அந்த அந்த ரூமை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் உட்கார வைக்கணும், படுக்க வைக்கணுங்க.
ஒரே ரூமா ஆக்கிடணும். ஆமா
அப்போ இருந்தால் தாங்க ஆட்டம் தெறிக்க விடுங்க.
ஆமா, அதே மாதிரி அவர் பார்வதியை வந்து ரொம்ப பாராட்டினார். உங்க பவர் உங்களுக்கே தெரியல பார்வதி, நீங்க ரொம்ப ஷார்ப், இதை தான் நாங்க சொல்றோம், அதை எப்படி யூஸ் பண்ணணுன்றதை தெரிஞ்சு விளையாடுங்க அப்படின்னு ஒரு க்ளூ கொடுத்துருக்கிறார். பார்வதிக்கு அப்படியே ஆசுவாசப்படுத்திக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க அவங்க ஆமா
இல்லை, இதில் விஜய் சேதுபதி சாரும் ஆசுவாசப்படுத்திக்கினார். ஏன்னா அவர் மைக்கை பிடிச்சி எடுத்துன்னு வந்து பார்க்கும்போது உண்மையிலேயே இது ரொம்ப ஃபயர் மோடு தாங்க.
ஆமா.
இன்னைக்கு டோட்டலாக A to Zங்க சர வெடிங்க.
இன்னைக்கு விஜய் சேதுபதிய மக்கள்லாம் இந்த 3 வாரமும் வறுத்தெடுத்ததின் வெளிப்பாடு.
இப்போ வேணா ஒத்துக்கிறேங்க, இவர் மக்கள் செல்வம் தாங்க.
ஆமா, ஹோஸ்ட், சூப்பர் ஹோஸ்ட்.
ஆமாம்
ஆமா, இன்னைக்கு தான் வந்து சீசன் 9 களை கட்டுச்சுங்க.
ஐயா விஜய் சேதுபதி ஐயா அவர்களே, இதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் தெரிக்க விடுங்க, விளையாடுறவங்கள ஓட விடுங்க.
ஆமா.
ஏன்னா பிக் பாஸ் இந்த வாட்டி நல்லா வச்சு செஞ்சார், அதனால தான் வந்து இந்த ஃபயர் மோடு.
ஆமா.
இல்லைன்னா இவங்க மறு ஆட்டு அதே சொல்லுவாங்களா, அந்த செம்பரி ஆட்டு கூட்டம் தான். மறுபடியும் இப்போ இதை கண்டிக்கலைன்னா கனி அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி உறவுகள் தான் இப்படியே நீடிச்சிருக்கோம். இதுங்க போலியான உறவுகளை வச்சு நல்ல பிளேயர்ஸை வெளியே அனுப்பி இதுங்க மங்களம் காப்பாது. நான் இப்போ ஏதோ சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தர்மம் வெல்லோன்னு, இனிமேல் வெல்லோன்னு நினைக்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமா, இது ஆமா, இன்னைக்கு தான் வந்து குமுதா ஹாப்பி அப்படின்ற மாதிரி இருந்தது.
ஆமாம்,
எல்லாரும் ஹாப்பி சார் அப்படின்னு விஜய் சேதுபதிக்கு நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. ரொம்ப ஹாப்பியா இருந்ததுங்க இன்னைக்கான ஷோ. இதுதான் கேம், இதுதான் ஸ்பிரிட். அது வந்து இவர் வந்து கையில எடுத்தார் பார்த்தீங்களா, இந்த சாட்டையை தான் அவர் எடுக்கணும்னு நாங்க சொல்றோம். அப்பதான் உள்ள விளையாடுறவங்க நம்ம தப்பா விளையாடினா அதை திருத்திக்கிட்டு திரும்பவும் அவங்க வந்து ஒழுங்கா கேமை விளையாடுவாங்க.
இந்த கிரெடிட்ஸ் எல்லாமே யாருக்கு போய் சேரும்னா பிக் பாஸ்க்கு தான் போய் சேரும்.
ஆமா, ஏன்னா இந்த
உண்மையிலேயே சூப்பருங்க பிக் பாஸ். இல்லை எவ்வளோ ஷோ நம்ம பார்த்துருக்குறோம், இதுவரை இந்த பிக் பாஸ் இவ்வளோ தூரம் பேசுனதே இல்லை.
ஆமா,
அப்போ இவ்வளோ தூரம் பேசி பாவம் அந்த ஆள் எத்தனை சோடா குடிச்சாரு எத்தனை தண்ணி குடிச்சாருன்னு தெரியல. இவங்களை வச்சு மேய்க்கிறதுக்கு உண்மையிலே போராட்டங்க.
ஏன்னா ஒரு பீரியட்ல பாத்தீங்கன்னா பிக் பாஸோட வாய்ஸே வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு.
ஆமாம்,
நிறைய அவரும் நிறைய பேசி பேசி அவருக்கு அப்படியே டயர்ட், அது தெரியுது அந்த வாய்ஸ்ல இந்த வீக்.
இனிமே தாங்க ஃபயர் மூடுங்க. இனிமேல் எல்லாரும் எப்படி விளையாடுறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
ஆமா, அதே மாதிரி வினோத்தையும் கேட்டார், அதை சொல்லவே இல்லை பாருங்க.
ஆமாம்,
வினோத் வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தாரு, அவரையும் கேட்டார். அவருக்கு நல்ல டேலண்ட்லாம் இருக்குது, பட் நம்மளோட பெருமையை வந்து மற்றவங்க கையில சொல்றது தேவையில்லாதது. உள்ள போனீங்கன்னா எல்லாருமே ஈக்குவல் தான்.
ஆமாம்,
அது போயிட்டு நான் 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றது மற்றவனை வந்து மட்டம் தட்டுறது, அது அப்படி செய்யக்கூடாதுன்றதை அவர் சொன்னார்.
டீக்ரேட் பண்ணுறது. ஆமாம்,
இனிமே வினோத் வந்து அவருடைய ஆட்டத்தை சரி பண்ணிக்குவாருன்னு நம்ம நினைக்கலாம். இந்த குரூப்பிசம் வந்து இது ஆமா உடையுதான்.
இனிமேல் உடையுதா இல்லை மறுபடியும் சொல் பேச்சை கேட்காம அதே புத்தியில் அதே விழுதுங்களான்றதை பொறுத்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ நல்லா ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஆக மொத்தம் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.